உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் எதிர்நோக்கின்ற தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பில் இருந்து விநாயகப் பெருமான் வீணை வாசிக்கும் காட்சியை நாம் பவானியில் காணலாம். மும்பையிலே உள்ள மோர்காம் மயூரேஸ்வரர் கோயிலிலே நந்தி தேவரே விநாயகருக்கு வாகனமாய் இருக்கின்றார். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை வணங்கி நற்பலனை நீங்கள் எட்ட வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 5/4/2024, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி 23வது நாள். சுபமுகூர்த்த தினம், சுபங்கள் செய்வது நல்லது. தாயமங்கலம் முத்துமாரியம்மன் அலங்கார தேர், சென்னை மல்லீஸ்வரர் விடையாற்று விழா, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி தங்க சூரிய பிரபையிலே பவனி சர்வ ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை இன்று காலை 7:30 9 மணி வரை, திதி ஏகாதசி காலை 9:59 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம் மதியம் 2:57 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூசம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சூரியனின் அருளால் சித்திரையிலே சீரும் சிறப்பும் பேரும் புகழும் சாதிக்க போகும் அதிர்ஷ்ட ராசிகள். ஜோதிடத்தில் சூரிய கடவுள் கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்றார். ஏப்ரல் 13ஆம் தேதி சூரிய பகவான் மேஷ ராசியில் நுழைகிறார். சித்திரை மாத அதிர்ஷ்ட ராசிகள் எவை என்பதை இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். உறவினர்கள் வழியில் சுப செலவுகள் ஏற்படும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும் வாய்ப்பு வரலாம். மேலும் இந்த சூரியனுடைய பெயர்ச்சியானது மேஷத்தை அடைவதால் முழுமையான சுப பலன்கள் சில ராசிகள் அனுபவிப்பார். சூரிய பகவான் மேஷத்திலே உச்சம் பெற்று அதை தமிழிலே சித்திரை மாதம், மேஷ மாதம் என்று அழைக்கிறார். சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கூடும். மேலும் இவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் வந்து சேரும். சமூகத்தில் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். இந்த அதிர்ஷ்ட ராசிகள் யார் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இந்த சித்திரை மாத பலன், சூரிய பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு நன்மை பயக்கும். இந்த நேரத்தில் உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆளுமை மேம்படும். அங்கு உங்களுக்கு பல்வேறு வருமானம் ஆதாரங்கள் உருவாகும். முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மேலும் இந்த நேரத்திலே நீங்கள் மதிப்பு மரியாதையை பெறுவீர்கள். உறவினர்கள் வழியிலே சுப செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். இந்த காலகட்டத்திலே திருமணமானவர்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த நேரத்தில் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும் வாய்ப்பு ஏற்படலாம். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி சித்திரை மாத பலன்கள். சூரிய பகவானால் அவருடைய பெயர்ச்சியால் இரண்டாவது அதிர்ஷ்டத்தை கிட்டுகின்ற மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக அமையும். ஏனெனில் சூரிய பகவான் உங்கள் ராசியின் அதிபதியான புதனின் நண்பர். மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 11வது இடத்துக்கு உரியவர், லாபத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த நேரத்தில் உங்கள் வருமானம் மிக பெரிய அளவிலே அதிகரிக்கும். உங்கள் தொழில் மற்றும் வணிகத்தை முன்னேற்ற முயற்சிகளை மேற்கொண்டால் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உறவினர்களுடைய வழியிலே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும்.
கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உங்கள் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த மாட்டில் இந்த நேரத்திலே மிக மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மேலும் உங்கள் குழந்தை தொடர்பான சில நல்ல செய்திகளை நீங்கள் பெறலாம். வாழ்க்கை துணைவரின் வழியிலே மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உழைப்புக்கு உண்டான பலன்கள் சாதகமாய் அமையும். சுபகாரியங்கள் தடைகள் விலகும். மூன்றாவது ராசியாக திகழ்கின்ற துலாம் ராசி. சித்திரை மாத பலன்கள். சூரிய பகவான் சஞ்சாரம் துலாம் ராசியினருக்கு நன்மை பயக்கும். திருமணமானவருடைய வாழ்க்கையிலே இந்த நேரத்தில் மகிழ்ச்சி இருக்கும். உங்கள் மனைவியுடன் உங்கள் உறவு வலுவடையும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதி நன்மைகளை பெறலாம். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் முடிவடைந்து நிம்மதி அடைவீர்கள். சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். எதிர்காலம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசி ஜாதகத்தின் வருமான வீட்டிற்கு அதிபதியாவார். எனவே இந்த நேரத்தில் உங்கள் வருமானத்தில் மிகப்பெரிய அதிகரிப்பு இருக்கும். மேலும் புதிய ஆதாரங்களை உருவாக்கும், முதலீட்டில் லாபம் உண்டாக்கும். இப்படிப்பட்ட அருமையான கோச்சார பதிவுகளை பெற்ற பெருமையான அன்பர்களே, நீங்கள் உண்மையிலே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். ஆகையால் குறித்த காலத்திலே இந்த அற்புதமான செய்திகள் உங்கள் காதுகளை வந்து அடைகிறது. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று வர்ணிக்கப்படுவதால் ஆண்டாண்டு காலம் இது தொடர்ந்து நடப்பதால் இதிலே நமக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது. அருமையான இந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையிலே முன்னுக்கு வர வேண்டும் என்று எல்லா வல்ல முருகப்பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. பணமுழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். வியாபாரத்தில் பற்று வரவு உயர். உத்தியோகத்தில் உங்களுக்கு உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ப பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நண்பர்களாவார். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும்.
வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடைய ஒத்துழைப்பால் தன்னம்பிக்கை பெறும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நண்பர்களாவார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடை. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தன்னம்பிக்கை பிறக்கும். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றங்கள் உண்டாகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல் இன்றி முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது, மௌனியாக இருக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு அம்பாள் சக்தி அம்மன் வழிபாடு உங்களுக்கு உதவி செய்யும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சி அதிகாரி ஆதரிப்பார். மதிப்பு கூடும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சி அதிகாரி ஆதரிப்பார். மதிப்பு கூடும் நாள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வேற்று மதத்திலும் உதவுவார். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். பணவரவு திருப்தி தரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள்.
அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். பண வரவு திருப்தியாக இருக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்திலே முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சாதிக்கின்ற நாளாக இது இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்க. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். உற்சாகமாக இருக்க நீங்கள் தியானம், யோகா செய்ய வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். புராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகூலமான சூழ்நிலை உருவாகும். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய நட்பால் ஆதாயம் அடைவீர்கள். வெளிவட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உதவுவார். புத்துணர்ச்சி பெருகும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகூலமான சூழ்நிலை உருவாகும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வரும். புதிய நட்பால் ஆதாயம் அடைவீர்கள்.
வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உதவுவார்கள். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினம் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பெற. குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். தோற்ற பொலிவு கூடும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயமும் நன்மையும் நடக்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்திலே போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயமும் நன்மையும் நடக்கும் நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணப்புழக்கம் கணிசமாக உயரும். தோற்ற பொலிவு கூடும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.